வணக்கம் நண்பா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஓலை வலை விடுறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஓலை வலைன்னு ஒரு வலை விட்டு மீன் பிடிப்பாங்க. ஸோ இது வந்து கம்ப்ளீட்டாக மீனுக்காக உள்ளது தான். இதில் என்ன ஒரு ஆச்சரியமான விஷயம்னா, இந்த ஓலை வலையில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வலையாகவே இருக்காது. ஒரு இடத்துல ஒரு தூர்மடின்னு சொல்லுவாங்க, அந்த மடி இருக்கும். அதுக்கப்புறம் இந்த ஓலை வலையை அங்கங்கே போட்டு ஒரு ஒவ்வொரு இடத்துக்கு ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு ஒவ்வொரு ஆளாக குதிச்சிருவாங்க. ஸோ ஒரு டைம் ஓலை வலை விடும்போதே கிட்டத்தட்ட பத்துலேருந்து பதினஞ்சு பேர் வருவாங்க. தெரியுதுங்களா? இந்த வள்ளத்துலேயே பாருங்கள், ஒரு ஆறு பேர் இருக்காங்க. அங்கங்கே ஒரு ஒரு பத்து மீட்டருக்கு இல்லை அஞ்சு மீட்டருக்கு ஒவ்வொருத்தாலும் குதித்து அங்கே வந்து அந்த ஓலை வலையை வந்து தள்ளிக்கிட்டே வருவாங்க. நீங்கள் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இப்போ வந்து ஒரு ரவுண்டாக தெரியுதுங்களா, ஒரு இடத்துல தூர்மடி இருக்கும், அதை சுற்றி அப்படியே ரவுண்டாக வளைச்சிட்டு இப்படியே இழுத்துக்கிட்டே வருவாங்க. எப்படி கரவலை இழுக்கிறாங்களோ அதே மாதிரி ப்ராசஸ் தான். பட் அந்த தூர்மடியில் எல்லா மீனுமே போய் மொத்தமாக சேர்ந்துடும். இந்த ஓலை வலை இழுக்கிற இடங்கள்ல எந்த ஒரு வலையுமே இருக்காது. ஜஸ்ட்டு கயிற்றுல ஓலை மட்டும்தான் கட்டியிருப்பாங்க. பனை ஓலை இருக்குதுங்களா, ஸோ அந்த ஓலையை கட்டி அங்கே இருந்து இழுத்துக்கிட்டே வருவாங்க ஒரு எண்டுலேருந்து. இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதுதான் அந்த தூர்மடி, தெரியுதுங்களா? ஸோ தூர்மடி இருக்கும். இந்த தூர்மடிக்கு எல்லா ஒரு மீனுமே வந்து சேர்ந்துடும். அதுலேருந்து இந்த ஓலை பாருங்களேன், இந்த ஓலை அப்படியே சுற்றி ரவுண்டாக வளைச்சிருப்பாங்க. அந்த ஓலைகளில் கயிறு ஓலை மட்டும்தான் இருக்கும், வலை இருக்காது. என்னென்னா இந்த ஓலையை பார்த்தா அந்த மீன்கள் பயந்து ஒரு ஓரமாக போய் ஒதுங்கும். அந்த இடத்துல அந்த தூர்மடி இருக்கிறனால அதுக்குள்ளே ஏறிடும் அந்த மீனெல்லாம். அதுதான் இதோட ப்ராசஸ். பார்த்துக்கிறவங்க எத்தனை பேர் இருக்காங்கன்னா வள்ளத்தை தவிர்த்து அங்கங்கே ஒவ்வொரு ஆளாக இருப்பாங்க பாருங்கள். இந்த ஒவ்வொரு ஆளும் அந்த வலையை லேசாக தள்ளி விட்டுக்கிட்டே வருவாங்க. அந்த மீன்களை வந்து லேசாக பயமுறுத்தி கொஞ்சம் தள்ளி விட்டுக்கிட்டே வருவாங்க. அந்த ஓலை வலையும் எதுலையாவது சிக்கிடக்கூடாதுன்னு அதை எடுத்து விட்டுக்கிட்டே எப்படியா வந்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த காட்சிகளை தான் பார்க்குறீங்க. இப்படியே இழுத்துக்கிட்டு வந்து ஒன்றா சேர்த்துருவாங்க. அந்த தூர்மடி இருக்கிற இடத்துக்கிட்ட அந்த எல்லாருமே வந்து சேர்ந்துருவாங்க. அப்போ அந்த தூர்மடியில் எவ்வளோ மீன்கள் வந்து ஏறுது அப்படின்னு சொல்கிறத மட்டும் பார்த்துக்கிட்டே இருங்க. ஒரு குறிப்பிட்ட நேரம் தான் இந்த ப்ராசஸ் வந்து அதிக நேரம்லாம் நடக்காது. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரம் தான். அந்த நேரத்துக்குள்ளே அந்த தூர்மடிக்குள்ளே எவ்வளோ மீன்கள் ஏறுதுன்னு பாருங்கள். ஆனால் ஒவ்வொரு டைம் வரும்போது பத்துலேருந்து பதினஞ்சு பேர் வருவாங்க கிட்டத்தட்ட. ஸோ அந்த தாத்தா வந்து அந்த ஓலை வலையை இழுத்து இழுத்துக்கிட்டே வர்றதை பாருங்கள். அங்கே வள்ளத்தில் வந்து இழுத்துக்கிட்டு இருப்பாங்க. இவங்களும் கீழே எதையாவது சிக்காமல் இருக்கிறதுக்கு லேசாக மீன்கள் வந்தாலும் அதை விரட்டி விட்டுக்கிட்டே அந்த வலையை தூக்கி விட்டுக்கிட்டே வருவாங்க. தெரியுதுங்களா எப்படி அந்த வலை வந்து இழுபட்டுக்கிட்டே வருது பாருங்கள். இந்த ஓலையை பார்க்கும்போது அந்த மீன்களுக்கு ஒரு பயம் ஏற்படுமா. ஸோ நம்மளை வந்து பிடிக்க வந்திருக்காங்க. அப்படியே அது ஒதுங்கி ஒதுங்கி பார்த்தா லாஸ்ட்டில் வலை இருக்கும்போது அந்த வலைக்குள்ளே போய் சேர்ந்துடும். ஸோ அதுதான் வந்து இந்த ஓலை வலையோட ப்ராசஸ்ஸு. இந்த ஓலை வலை நீங்கள் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? ஸோ இதில் வந்து மீன் பிடிச்ச அனுபவம் இருக்கா? இல்லை வேறு ஏதாவது ஒரு ஊரில் வந்து இந்த ஓலை வலை விட்டு மீன் பிடிச்சதை நீங்கள் பார்த்துருக்கீங்களா இல்லையா அப்படின்னு சொல்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவையும் நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். எவ்வளோ அழகாக வந்து கடலுக்குள்ளே இறங்கி இத்தனை பேரும் தள்ளிட்டு வந்து லாஸ்ட்டில் வந்து எவ்வளோ மீன் வந்து அந்த தூர்மடியில் ஏறுறது அப்படின்னு சொல்கிறதையுமே பாருங்கள். நம்ம கம்ப்ளீட்டாக வந்து கேப்சர் பண்ணியிருக்கோம், தெரியுதுங்களா? ஸோ அந்த ஓலைகள் எல்லாம் மிதக்கிறது, அதை அப்படியே தூக்கி விட்டுக்கிட்டே வருவாங்க பாருங்கள். அப்படியே ஒரு இடத்துல இருந்து வாங்கிக்கிட்டே வர்றது தான். இன்னொரு பக்கம் வந்து தூர்மடியில் மீன் இறங்கிரும், தெரியுதுங்களா? லாஸ்ட்டில் வந்து ரொம்ப ஒன்றா சேர்ந்துட்டாங்க. ஸோ இப்போ வந்து தூர்மடியை மேலே ஏற்றும் போது அந்த தூர்மடியில் எவ்வளோ மீன்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறத நீங்கள் கண்டினியூவாக இந்த வீடியோவை பாருங்கள், உங்களுக்கே புரியும்.
ஏய் அப்போ வேற வலை இல்லப்பா, இதான்ப்பா வர.
இந்தா முடிச்சு போட்டாங்க பாரு.
ஏய் கயலை கொட்டிட்டாங்கடா, குட்டி மீன் உள்ள என்ன இருக்கு? ஏய் என்னடா மீன் பிடிக்கிற முறை எனக்கே தெரிய மாட்டேங்கிற ஒண்ணுமே.
மீன் பிடிக்கிற முறை கரெக்ட் தான். இவங்க மீன் மாட்டிக்காங்க கிடக்கு. ஒன்று பார்த்துட்டேன், ஒன்று வந்துச்சு.
எங்க இருக்கு?
மீன் மச்சான் நிறைய.
ஏய், என்ன மீன்?
அதானே துள்ளவே இல்லை உங்களுக்கு.
ஏய், சரியான மீன்.
கீழே இருந்து கொஞ்சம் மீன்.
ஆமாண்ணா.
பல்லுக்கு கிடச்சி கொஞ்சம் சின்ன சின்ன பல்லு கிடக்கு.